ஜே ஜெயலலிதா என்னும் நான்.
ತಿಳಿಯಾದ ಎನಗೆ ತರುವ ಕಣ್ಣೀರ, ಅವ ತರುಣಿ ಮನವ ಕಲಕಿ ಬಿಡುವ ಕಣ್ಣಾರ.
சிறிய சச்சரவுகள் அப்படியே இருந்து கொண்டிருந்தாலும் சகிக்காது. அதே சமயத்தில் சிறிய சலசலப்புகள் ஏற்படாவிட்டால் வாழ்க்கையும் சுவைக்காது.
மக்களால் எனது தலைமையிலான அரசு, மக்களுக்காகவே எனது தலைமையிலான அரசு. இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்ட வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து மகத்தான வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்புடன் கேட்டுக்கொள்ளவே இங்கே வந்திருக்கிறேன். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கும் வாக்களிக்க கூடாது, பிஜேபிக்கும் வாக்களிக்க கூடாது. செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?